வணக்கம் நண்பர்களே, நான் pambanviyapari. இன்றைக்கி நாங்கள் போட்டில் போய் வேலையை முடிச்சுட்டு திரும்ப வந்துக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் சேர்ந்து வந்து வலையை வந்து சுற்றி வளைச்சி மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே நான் வந்து இந்த வீடியோ சூப்பராக இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே போய் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இருக்கா மீன்?
அதைத்தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், பட் வீடியோ ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மீனை பிடிக்க போகும்போது அது என்னென்ன அட்டூழியம் பண்ணும், அது குறுக்க மறுக்க ஓடிட்டுருக்கும், அது எல்லாமே வீடியோவில் இருக்குது, பாருங்கள். ஒரு ஒரு டைமில் கேமராவுக்கு முன்னாடியே அந்த மீன் வந்து வந்துட்டு போகும்.
இழுத்தா எங்கே போவேன்? எங்கிட்டும் போகாத.
அதை யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இந்த மீனை பிடிக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கட்டாயம் கொடுத்துட்டு நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிடிச்சிட்டீங்களா?
வலைக்கிட்ட போனது
ஆ, அந்த இருக்கு. சுத்துங்க அப்படியே.
சுத்தமா வளைக்க கிடக்கு போனதுக்கு
வலையை அப்படியே இது பண்ணுங்க. பையன் சுருக்கிக்கிட்டே வாங்க வலைய. இதை பார்த்துட்டு
அது போகல.
வலையை அப்படியே லைட்டாக சுருக்குங்க. மெதுவா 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 மெதுவா. இதுக்குள்ளே தான் கிடக்கு. ஓடிடுச்சோ? இல்லை, இங்கே நிற்கலன்ற எங்கே போச்சு? இந்த இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு. இந்த ஓடுது, இந்த ஓடுது பாருங்க, இந்த ஓடுது பாருங்க. சுத்துல விட்டுக்கிட்டு இருக்கு.
எங்க போய் சுத்தமா கிடக்க.
வலையை சுருக்குனீங்கன்னா வராதா?
இருக்கிற பாஞ்சிரும்.
ஓ, டைவு போடுன்னு சொல்கிறீங்களோ?
ஆனால் விட்டுங்க. எங்க
வந்துட்டா? புடிச்டாப்ல புடிச்டாப்ல புடிச்டாப்ல. காட்டுங்க
இன்னொன்று கிடக்கு. இன்னொன்று
காட்டுங்க காட்டுங்க, தூக்கி காட்டுங்க. சும்மா மேலே
தூக்க கூடாது, மீன் நிற்கிறா உள்ள. இன்னொரு மீன் அடிச்சுல
பிடிச்சிட்டாங்க. நீங்கள் கையில் காட்டணும், அப்போ தான் வீடியோ நல்லா இருக்கு. வெற்றிகரமாக பிடிச்சாச்சுங்க. முரட்டு
கிடக்கா
செல்லை பிடிச்சிருக்கேன்.
பாக்கெட்ல என்ன?
எது இதில் கேமராவோட இது இருக்குது, இந்த கேமரா வச்சுருந்தது இருக்குது.
இன்னொரு மீன் காணும்.
முரட்டு மீன் ஒன்று பிடிச்சிட்டாப்புல.
எங்கிட்டா போச்சு அந்த மீன்? பிடிங்க பிடிங்க.
சோழி முடிச்சிட்டாப்புல மீனுக்கு பிடிக்குது.
இன்னொன்று அடிச்சுல, இன்னொரு மீன் அடிச்சுல. மொட்டை வேலை இருக்குங்க. இது கனமான மீனாக இருச்சப்ப. நிறைய மீன் அடிச்சு காணும்.
என்ன காட்டுங்கண்ணே.
இதுல இன்னொரு மீன் ஓடிட்டு இருந்துச்சுல.
ம்
என்ன கேமரா அது?
ஏ அது ஓட விட்றா கோபுரம்.
ஏ சமத்து பாரு. எடுங்க எடுங்க எடுங்க.
அவ்வளோதானா? எடுக்கிறீங்களா? அண்ணா இப்போ காட்டுங்க எனக்கு. ம்
ஏய் என்னை பார்க்காத போடாயிட்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. இதே மாதிரி இன்னும் நிறையா வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
ஒரு பத்து
பசங்க.
ஆ அங்கே போய் வாங்க சொல்லுங்கண்ணே. அங்கே போண்டா வேண்டாம். ஆமாம், இது வெங்காய போண்டா வேண்டாம். பசிக்க தான் செய்யுது காலைல எனக்கு.
போட்டுருவான் அவனை. வாவல் சனம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
என்னடா குருட்டு பேய் மாதிரி கட்டிட்டு கிடக்க, பைக் என்ன வித்துறா வராங்க.
வாவல் மாதிரி இருக்கா? வாவல் தானே அது. இப்போ தான் வந்து பார்க்குறீங்களா?
லைட்டாக்கே.